சுவிட்சர்லாந்தில் உங்கள் வீட்டுக்கு தேவையான அனைத்து விதமான நவீன இத்தாலியன் தளபாடங்கள் முதல் பூஜ்ய அறை அலுமாரிகள் வரை மிக குறைந்த விலையில் பெற்றுக் கொள்ள வேண்டுமா? அப்படியாயின் மாடர்ன் மேபல் நிறுவனத்தை நாடுங்கள். தவணை கட்டணத்தில் பெற்றுக்கொள்ளும் வசதி. சுவிட்சர்லாந்து முழுவதும் இலவச டெலிவரி. பொருத்துதல் கட்டணம் முற்றிலும் இலவசம். இதை விட இன்னும் என்ன வேண்டும்? தொடர்புகளுக்கு அழையுங்கள் பூஜ்ஜியம் நான்கு ஒன்று எழுபத்தி ஆறு எண்ணூற்று பதினேழு எண்பத்தி எட்டு ஐம்பத்தி ஐந்து. இது சுவிஸ் தமிழ் டிவியின் இன்றைய பிரதான செய்திகள். செய்தி ஆசிரியர் தேவாமதன், செய்திகளை வாசிக்கும் நான் துரியப்பா வினோத் கண்ணன். முதலில் தலைப்புச் செய்திகள். போலீஸை ஏமாற்றி தப்பியோடிய நபர், துரத்திச் சென்ற போலீசாருக்கு நடந்த சோகம். சென்ட் காலனில் இடம்பெற்ற பகீர் சம்பவம். சுவிஸில் தொடரும் மோசமான காலநிலை. மேலும் பல விமானங்களை ரத்து செய்துள்ள சுவிஸ் விமான சேவை. ஆயிரக்கணக்கான பயணிகள் பாதிப்பு. புத்தாண்டில் சுவிட்சர்லாந்தில் ஏழு தசம் ஏழு கோடி எஸ் எம் எஸ் அனுப்பல். சுவிஸ் தொலைத்தொடர்பு நிறுவனங்கள் வெளியிட்ட சுவாரஸ்ய தகவல்கள். தீ பாதுகாப்பு விதிகளில் குறைபாடு. சுவிட்சர்லாந்து குடியிருப்புகள் குறித்து எழும் கேள்விகள். பாரிய அனர்த்தத்தின் பின் எழுந்துள்ள ஐயங்கள். சூரிச் நகரில் கனமழை மற்றும் பனிப்பொழிவு. பேருந்து சேவைகள் பாதிப்பு. பல பேருந்துகள் இடைநிறுத்தப்பட்டதாகவும் தகவல். கிரான்ஸ் மொன்டானா புத்தாண்டு தீ விபத்து. கைது செய்யப்பட்ட உரிமையாளர். பின்னர் வெளியான புதிய அதிர்ச்சி தகவல்கள்.
சுவிஸ்ல இருக்கும் தமிழர்களே, ஒவ்வொரு வருஷமும் வரி விதிப்பால் கவலைப்படுறீங்களா? உங்க கஷ்டம் எங்களுக்கு புரியுது. உங்க மனசுக்கு நிம்மதியான ஒரு செய்தி இதோ.
சுவிட்சர்லாந்து தமிழர்களின் வரிச்சுமையை குறைக்கும் சிறந்த நிறுவனமாக பி ஆர் த்ரோய்கேன் ஜிஎம்பிஎச் தெரிவு செய்யப்பட்டுள்ளது.
என்ன உறவுகளே, செய்தி கேட்டீங்களா? இன்னும் எதுக்கு யோசிக்கிறீங்க? வரிச்சுமைக்கு இனி குட் பை சொல்லணும்னா இப்பவே அழையுங்கள்.
P R Treuhand G M B H. சில நேரங்கள் நேரமே வாழ்க்கையை மாற்றும். ஆம், எஸ்எம்டிஎஸ் ஜுவல்லரி சுவிட்சர்லாந்தில் தமிழர்களுக்காக முதன்முறையாக வழங்கும் சீட்டிழுப்பு. ராடோ மற்றும் ரோலெக்ஸ் வெற்றியாளராகி உங்கள் வாழ்க்கையில் நேரத்தை மட்டுமல்ல, ஸ்டைலையே மாற்றுங்கள்.
தொடர்வன விரிவான செய்திகள். சுவிட்சர்லாந்தில் உள்ள கிரான்ஸ் மொன்டானா பகுதியில் புத்தாண்டு தினத்தில் நிகழ்ந்த ஒரு கொடூரமான தீ விபத்து அங்குள்ள ஒரு பாரின் பாதுகாப்பு ஏற்பாடுகளில் தீவிர குறைபாடுகள் இருந்ததை வெளிச்சத்துக்கு கொண்டு வந்தது. இந்த சம்பவத்தை அடுத்து சுவிட்சர்லாந்து முழுவதும் உள்ள குடியிருப்பு கட்டிடங்களில் தீ பாதுகாப்பு விதிமுறைகள் உண்மையில் போதுமானவையா என்ற கேள்வி மீண்டும் எழுந்துள்ளது. சுவிட்சர்லாந்து நாட்டில் தீ பாதுகாப்பு தொடர்பான விதிகள் நாடு முழுவதும் ஒரே மாதிரியாக இல்லை. அவை ஒவ்வொரு கண்டோனிலும் தனித்தனியாக நிர்ணயிக்கப்பட்டு நடைமுறைப்படுத்தப்படுகின்றன. இதனால் சில பகுதிகளில் நடைமுறையில் உள்ள விதிமுறைகள் ஐரோப்பிய ஒன்றிய நாடுகள் மற்றும் பிற முன்னேறிய நாடுகளோடு ஒப்பிடும்போது தளர்வாக இருப்பதாக விமர்சனங்கள் எழுகின்றன. குறிப்பாக பெரும்பாலான குடியிருப்பு கட்டிடங்களில் புகை அலாரங்கள் அல்லது தீ அணைப்பான் கருவிகள் கட்டாயம் என்பதற்கான சட்ட விதி இல்லை என்பது பலரை அதிர்ச்சி அடைய செய்துள்ளது. தீ விபத்து நேர்ந்தால் ஆரம்ப கட்டத்திலேயே எச்சரிக்கை அளிக்கும் புகை அலாரம் இல்லாதது உயிரிழப்புகளின் அபாயத்தை அதிகரிக்கிறது என நிபுணர்கள் எச்சரிக்கின்றனர்.
சுவிட்சர்லாந்து போன்ற பாதுகாப்பு மற்றும் கட்டுப்பாடுகளில் முன்னிலை வகிக்கும் நாடாக கருதப்படும் இடத்தில் கூட அடிப்படை தீ பாதுகாப்பு வசதிகள் கட்டாயமாக இல்லாதது கவலைக்குரிய விடயமாக பார்க்கப்படுகிறது. குறிப்பாக பழைய குடியிருப்பு கட்டிடங்களில் இத்தகைய வசதிகள் இல்லாத நிலை அதிகம் காணப்படுவதாகவும் கூறப்படுகிறது. கிரான்ஸ் மொண்டானா விபத்து தீ பாதுகாப்பு விதிகளை நாடு முழுவதும் ஒரே மாதிரியாக கடுமைப்படுத்த வேண்டிய அவசியத்தை மீண்டும் நினைவூட்டுகிறது. எதிர்காலத்தில் இதுபோன்ற உயிரிழப்புகளை தவிர்க்க கண்டோன் மட்டத்தில் உள்ள விதிகளை மறுபரிசீலனை செய்து அடிப்படை பாதுகாப்பு உபகரணங்களை கட்டாயமாக்க வேண்டும் என்ற கோரிக்கை வலுக்கிறது. சுவிட்சர்லாந்தின் பேர்ன் கண்டோனில் உள்ள வாங்கன் ட்ரீட் பகுதியில் சனிக்கிழமை மதியம் நிகழ்ந்த கடுமையான சாலை விபத்தில் ஒரு சிறுவன் உட்பட நால்வர் காயமடைந்தனர். இதில் ஒரு சிறு குழந்தையின் நிலை கவலைக்கிடமாக இருப்பதாக அதிகாரிகள் கூறுகின்றனர். விபத்து தொடர்பான விசாரணைகள் தற்போது தொடங்கப்பட்டுள்ளன. கண்டோன்ஸ் போலீசாய் பேர்ன் தகவலின்படி இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு ஜனவரி பத்தாம் தேதி சனிக்கிழமை காலை பதினொன்று முப்பத்தைந்து அளவில் வாங்கன் ட்ரீட் பகுதியில் சாலை விபத்து ஏற்பட்டுள்ளதாக தகவல் கிடைத்தது. முதற்கட்ட விசாரணைகளின் அடிப்படையில் ஒரு காரானது ஹெர்சோகன் போக்சி பகுதியிலிருந்து வாங்கனான் டெர் ஆரே நோக்கி கிராமப்புற சாலையில் பயணித்துக் கொண்டிருந்தது. எல்லை வழிச்சாலை பகுதியில் இன்னும் தெளிவாக தெரியாத காரணங்களால் அந்த கார் எதிரே வந்த மற்றொரு காரோடு நேருக்கு நேர் மோதி விபத்துக்குள்ளானது. இந்த விபத்தில் முதல் காரை ஓட்டிய நபரும் அதே வாகனத்தில் பயணித்த குழந்தையும் காயமடைந்தனர். எதிரே வந்த காரின் பெண் ஓட்டுநரும் காயமடைந்த நிலையில் அந்த வாகனத்தில் இருந்த ஒரு சிறு குழந்தை கடுமையாக காயமடைந்ததாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. காயமடைந்த அனைவரும் மூன்று ஆம்புலன்ஸ்களின் மூலம் மருத்துவமனைக்கு கொண்டு செல்லப்பட்டனர். விபத்து நடந்த இடத்தில் பேர்ன் கண்டோனல் போலீசாரோடு சேர்ந்து வாங்கன் மற்றும் பேப் பகுதிகளின் தீயணைப்பு படையினரும் பேர்ன் கண்டோனின் கியார் டீம் குழுவினரும் மீட்பு பணிகளில் ஈடுபட்டனர். விபத்து தொடர்பான மீட்பு மற்றும் விசாரணை பணிகள் இடம்பெறுவதற்கென அந்த சாலை பகுதியானது சுமார் மூன்றரை மணி நேரம் முழுமையாக மூடப்பட்டது. இந்த விபத்து எவ்வாறு நிகழ்ந்தது என்பது குறித்து துல்லியமான காரணங்களை கண்டறிய பேர்ன் கண்டோனல் போலீசார் தீவிர விசாரணைகளை முன்னெடுக்கின்றனர். சுவிட்சர்லாந்தின் துர்கவ் கண்டோனில் உள்ள ஃப்ராவன்ஃபெல்ட் நகரில் வெள்ளிக்கிழமை இரவு ஏற்பட்ட கடும் மோதலில் நால்வர் காயமடைந்தனர். இந்த சம்பவத்தில் ஆப்கானிஸ்தான் நாட்டைச் சேர்ந்த இரு இளைஞர்கள் ஒரு இத்தாலியர் மற்றும் ஒரு கொசோவோ வம்சத்தைச் சேர்ந்த நபருடன் மோதலில் ஈடுபட்டதாக துர்கவ் கண்டோனல் போலீசார் தெரிவித்தனர். போலீஸ் தகவலின்படி பத்தொன்பது வயதுடைய இரு ஆப்கானிஸ்தான் இளைஞர்கள் லேசான காயங்களோடு மருத்துவமனையில் அனுமதிக்கப்பட்டனர். அதேவேளை முப்பது வயதுடைய இத்தாலிய குடிமகனும் முப்பத்தி மூன்று வயதான குரோஏஷிய வம்சத்தைச் சேர்ந்த நபரும் நடுத்தர அளவிலான காயங்களை பெற்றனர். இவர்கள் இருவரும் தாமாகவே மருத்துவமனைக்கு சென்று சிகிச்சை பெற்றதாக கூறப்படுகிறது. இந்த மோதல் வெள்ளிக்கிழமை இரவு சுமார் பதினோரு மணி அளவில் துர்கவ் கண்டோனின் ஃப்ராவன்ஃபெல்டின் ரயில் நிலையம் அருகேயுள்ள பன்ஹோவ்ஸ்திராச பகுதியில் நிகழ்ந்தது. ஆனால் இந்த தகராறானது எதனால் தொடங்கியது என்பது குறித்தான தெளிவான தகவல்கள் இன்னும் இல்லை. கீஸ்டோன் ஏடிஎஸ் செய்தி நிறுவனத்தின் கேள்விக்கு பதிலளித்த துர்கவ் கண்டோனல் போலீசார் சம்பவத்தில் ஈடுபட்ட நால்வரும் ஒருவரை ஒருவர் முன்பே அறிந்தவர்களா என்பதையும் உறுதியாக கூற இயலவில்லை என்று தெரிவித்தனர். பொது இடத்தில் நடந்த இந்த வன்முறை சம்பவம் நகர மைய பகுதிகளில் பாதுகாப்பு குறித்து மீண்டும் கவலைகளை எழுப்பியுள்ளது. சம்பவம் தொடர்பான மேலதிக விசாரணைகளை துர்கவ் கண்டோனல் போலீசார் தொடர்ந்து மேற்கொள்கின்றனர்.
சுவிட்சர்லாந்தின் கிரான்ஸ் மொன்டானா பகுதியில் புத்தாண்டு தினத்தில் நிகழ்ந்த கொடூரமான தீ விபத்தில் நாற்பது இளம் உயிர்கள் பலியான சம்பவம் தொடர்பாக தற்போது மேலும் புதிய மற்றும் அதிர்ச்சி அளிக்கும் தகவல்கள் வெளிவந்துள்ளன. இந்த விபத்து குறித்து இடம்பெற்று வரும் விசாரணைகளின் போது சம்பவம் நடந்த லே கான்ஸ்டலேஷன் என்ற பாரின் மேலாளர் ஜாக் மொரேட்டி தரைத்தளத்தில் உள்ள சேவை நுழைவு கதவு பூட்டப்பட்டிருப்பதை உறுதிப்படுத்தியதாக தகவல் வெளியானது. இந்த தகவலை சுவிட்சர்லாந்தின் பிரெஞ்சு மொழி தொலைக்காட்சி சேனலான ஆர் டி எஸ் தனது விசாரணை குழுவின் மூலம் ரகசிய ஆதாரங்களை மேற்கோள் காட்டி வெளியிட்டது. ஆரம்பத்தில் அடித்தளத்தில் உள்ள அவசர வெளியேற்ற கதவு பூட்டப்பட்டதாக மொரேட்டி ஒப்புக்கொண்டதாக ஆர் டி எஸ் செய்தி வெளியிட்டது. பின்னர் அந்த தகவல் திருத்தப்பட்டு பூட்டப்பட்டிருந்தது தரைத்தள சேவை கதவு என்பதே சரியான தகவல் என கூறப்படுகிறது. தீ விபத்துக்கு பின்னர் சம்பவ இடத்துக்கு வந்த மொரேட்டி அந்த கதவின் முன்பாக பல உயிரற்ற உடல்கள் குவிந்து கிடந்ததை பார்த்ததாகவும் விசாரணையில் தெரிவித்தார். இதுவே வெளியேற முடியாமல் பலர் சிக்கிக் கொண்டிருக்கலாம் என்ற சந்தேகத்தை மேலும் வலுப்படுத்துகிறது. இதனுடன் அந்த பாரில் பொருத்தப்பட்ட ஒலி தடுக்கக்கூடிய ஃபோம் பிளாஸ்டிக் பலகைகளை தானே நிறுவியதாகவும் மொரேட்டி ஒப்புக்கொண்டார். சமூக வலைத்தளங்களில் கடந்த சில நாட்களாக பரவி வரும் பல வீடியோக்களில் இந்த பலகைகள் சில வினாடிகளில் எளிதாக தீப்பிடித்தது தெளிவாக காணப்படுகிறது. இது தீ வேகமாக பரவ முக்கிய காரணமாக இருந்திருக்கலாம் என சந்தேகிக்கப்படுகிறது. இந்த நிலையில் கடந்த வெள்ளிக்கிழமை ஜனவரி ஒன்பதாம் தேதி ஜாக் மொரேட்டி முன்னெச்சரிக்கை காவலில் வைக்கப்பட்டார். அவர் தப்பிச் செல்லும் அபாயம் இருப்பதாக கருதி வலைஸ் மாநில பொது வழக்கறிஞர் அலுவலகம் இந்த நடவடிக்கை எடுத்தது. மொரேட்டி மற்றும் அவரது மனைவி ஜெசிகா மரிக் ஆகிய இருவரும் தவறுதலால் நிகழ்ந்த கொலை, தவறுதலால் தீ விபத்து ஏற்படுத்தல் மற்றும் தவறுதலால் காயம் விளைவித்தல் ஆகிய குற்றச்சாட்டுகளின் கீழ் விசாரணையை எதிர்கொண்டுள்ளனர். ஆர் டி எஸ் மற்றும் பிற ஊடகங்களில் வெளியான சாட்சியங்களின் அடிப்படையில் இந்த வழக்கை நோக்கமுள்ள அலட்சியத்தால் நிகழ்ந்த கொலை என்ற கடுமையான பிரிவின் கீழ் கொண்டு வர வேண்டுமா என்பதையும் அரசு வழக்கறிஞர்கள் பரிசீலித்து வருகின்றனர். ஆறு மணி நேரத்துக்கு மேலாக இடம்பெற்ற விசாரணையை மூன்று அரசு வழக்கறிஞர்கள் முன்னெடுத்தனர். இதில் இந்த வழக்கின் பிரதான விசாரணையாளர் கேத்தரின் செஃபி மற்றும் பொது வழக்கறிஞர் பேட்ரிஸ் பிலூட் ஆகியோரும் பங்கேற்றனர். விசாரணையின் போது தம்பதியினர் தங்களின் தனிப்பட்ட நிலை குறித்து விளக்கம் அளித்ததாகவும் அவர்கள் இருவரும் ஒத்துழைப்போடு நடந்து கொண்டதாகவும் அதிகாரிகள் தெரிவித்தனர். இந்த கொடூரமான விபத்து தொடர்பான முழு உண்மை விவரங்கள் வரவிருக்கும் நாட்களில் வலேஸ் மாநில நீதித்துறையின் மூலம் தெளிவாக வெளிவரும் என எதிர்பார்க்கப்படுகிறது. பலியானவர்களின் குடும்பங்களை பிரதிநிதித்துவப்படுத்தும் வழக்கறிஞர்களும் விசாரணை அமர்வில் பங்கேற்று கேள்விகள் எழுப்பியுள்ளனர். சுவிட்சர்லாந்தின் சூரிச் நகரில் சனிக்கிழமை முதல் பெய்து வரும் கனமான பனிப்பொழிவு காரணமாக நகர்ப்புற பகுதிகளில் இயங்கும் அனைத்து பேருந்து சேவைகளும் தற்காலிகமாக நிறுத்தப்பட்டிருந்ததாக அறிவிக்கப்பட்டுள்ளது. பனி மற்றும் உறைபனியானது சாலைகளில் கடும் பாதிப்பை ஏற்படுத்தியதால் இந்த நடவடிக்கை எடுக்கப்பட்டதாக நகரின் பொது போக்குவரத்து நிறுவனத்தின் செய்தி தொடர்பாளர் கீஸ்டோன் ஏடிஎஸ் செய்தி நிறுவனத்திடம் தெரிவித்தார். சூரிச் பொது போக்குவரத்து நிறுவனம் வெளியிட்ட அறிக்கையில் தற்போதைய நிலை காரணமாக பயணிகளுக்கு நீண்ட நேரம் காத்திருக்கும் சூழ்நிலை உருவாகலாம் என எச்சரிக்கை விடுத்தார். தொடர்ந்து பனி பெய்து வருவதால் இந்த சேவை இடைநிறுத்தம் எவ்வளவு நேரம் நீடிக்கும் என்பது குறித்து தற்போது தெளிவான தகவல் கிடையாது என்றும் கூறப்படுகிறது. பனிப்பொழிவு அதிகரித்து சாலைகளில் வழுக்கும் நிலை உருவாகியுள்ளதால் பயணிகளின் பாதுகாப்பை கருத்தில் கொண்டு இந்த முடிவு எடுக்கப்பட்டுள்ளதாக சூரிச் பொது போக்குவரத்து நிறுவனம் விளக்கம் அளித்தது.
அவசியம் பயணம் செய்ய வேண்டியவர்கள் ஆன்லைன் அட்டவணைகள் மற்றும் நேரடி போக்குவரத்து தகவல்களை முன்கூட்டியே சரிபார்த்துக் கொள்ளுமாறு அதிகாரிகள் அறிவுறுத்துகின்றனர். சூரிச் நகரில் குளிர்காலங்களில் பனிப்பொழிவானது வழக்கமானதாக இருந்தாலும் இம்முறை ஏற்பட்டுள்ள கனமான பனி போக்குவரத்து அமைப்பை பெரிதும் பாதித்துள்ளது. நிலைமை சீரடைந்ததும் பேருந்து சேவைகள் மீண்டும் தொடங்கப்படும் என எதிர்பார்க்கப்படுகிறது. சிறிய விளம்பர இடைவேளையின் பின் செய்திகள் தொடரும்.
சுவிட்சர்லாந்து தமிழர்களே, உங்க வீட்டு திருமண மற்றும் இதர வைபவங்களுக்கு நவீன முறையில் அழைப்பிதழ் முதற்கொண்டு பரிசு பொருட்களை பெற்றுக்கொள்ள ஆசைப்படுகிறீர்களா? இது மட்டுமா? உங்கள் கடை மற்றும் நிறுவனங்களுக்கு தேவையான டிஜிட்டல் பிரிண்டிங் ஸ்டிக்கர்களையும் ரோல் அப்ஸ், விசிட்டிங் கார்ட்ஸ் என்பவற்றையும் தரமான முறையில் அச்சிடுகிறோம். அச்சுத்துறையின் முன்னோடிகளாக முப்பது ஆண்டு காலம் சுவிஸ் தமிழர்களின் அசைக்க முடியாத நம்பிக்கை சுவிஸ் சேகர் பதிப்பகம் மட்டுமே. ஏகே சூப்பர் மார்க்கெட்டுடன் இந்த தைப்பொங்கலை கொண்டாடுங்கள். நூற்றி ஐம்பது பிராங்குகளுக்கு மேல் பொருட்கள் வாங்கினால் பொங்கல் பானை செட் இலவசம். இது மாத்திரமின்றி ஏகே ஜுவல்லரியின் தங்க நகை சீட்டிழுப்பில் இதுவரை இணைந்து கொள்ளாதவர்கள் இப்பவே இணைந்து கொள்ளுங்கள். ஏகே சூப்பர் மார்க்கெட்டுடன் இந்த தைப்பொங்கலை கொண்டாடுங்கள். உங்கள் குடும்பத்தின் நம்பிக்கை.
குளிர்காலத்தில் காலை ஆறு மணி முதல் எட்டு மணி வரை சாலைகள் மற்றும் நடைபாதைகள் மிக அதிக ஆபத்தான நிலைக்கு மாறுகின்றன. இந்த நேரத்தில் பெய்யும் மழை, பனி மற்றும் உறைபனி சாலைகளில் படிந்து தெரியாமலேயே வழுக்கி விழும் சூழலை உருவாக்குகின்றன என சுவிட்சர்லாந்தின் விபத்து காப்பீட்டு அமைப்பான சுஃபா எச்சரிக்கை விடுத்துள்ளது. சுஃபா வெளியிட்டுள்ள தகவலின்படி ஒவ்வொரு குளிர்காலத்திலும் ஆயிரக்கணக்கானோர் மலை விளையாட்டுகளோடு தொடர்பில்லாத தினசரி நடமாட்டங்களில் வழுக்கி விழுந்து காயமடைகின்றனர். டிசம்பர் முதல் பிப்ரவரி வரை மாத்திரம் சுவிட்சர்லாந்தில் இருபத்தோராயிரத்துக்கும் அதிகமான வெளிப்புற விழுந்து காயமடையும் சம்பவங்கள் பதிவாகின்றன. இதில் சுமார் பாதி விபத்துகள் பனி மற்றும் உறைபனியால் ஏற்படுகின்றன. வார நாட்களின் காலை நேரங்களில் இருள், அவசரம் மற்றும் இன்னும் சுத்தம் செய்யப்படாத நடைபாதைகள் காரணமாக அபாயம் மேலும் அதிகரிக்கிறது. இந்த விபத்துகள் சாதாரணமானவை அல்ல. பல சந்தர்ப்பங்களில் காயங்களின் தீவிரம் காரணமாக பல நாட்கள் வேலைக்கு செல்ல முடியாத நிலை உருவாகிறது. அடிபட்ட காயங்கள், முதுகு மற்றும் இடுப்பு பகுதிகளில் ஏற்பட்ட பாதிப்புகள் பொதுவாக இருக்கின்றன. சில நேரங்களில் எலும்பு முறிவுகள் மற்றும் நிரந்தர பாதிப்புகளும் ஏற்படுகின்றன. இதனால் முன்னெச்சரிக்கை நடவடிக்கைகள் மிகவும் அவசியம் என சுஃபா வலியுறுத்துகிறது. நடை வேகத்தை குறைத்து சிறிய அடிகளை எடுப்பது, வழுக்காத காலணிகளை அணிவது மற்றும் அவசரத்தை தவிர்ப்பது போன்ற எளிய பழக்கங்கள் கடுமையான விபத்துகளை தவிர்க்க உதவும். தினசரி சிறிய முன்னெச்சரிக்கைகளும் பாதுகாப்பில் பெரிய பங்கு வகிக்கின்றன. வழுக்காத அடிப்பகுதியோடு காலுக்கு நன்கு பொருந்தும் காலணிகளை அணிவது மிகவும் அவசியம். பனி அல்லது உறைபனி நிலவும் இடங்களில் காலணிக்கு பொருத்தப்படும் சிறிய கம்பிகள் கூடுதல் பாதுகாப்பை அளிக்கும். வீட்டிலிருந்து வேலைக்கு செல்லும் போதும் அவசரத்தை தவிர்த்து போதிய நேரத்தை ஒதுக்கிக் கொள்வது முக்கியமாகும். படிக்கட்டுகளில் விழும் அபாயம் அதிகமாக இருப்பதால் கைப்பிடியை பயன்படுத்துவது தவிர்க்கக்கூடாத ஒன்றாகும். மேலும் வீடு அல்லது கடையின் முன்பாக மணல் அல்லது உப்பு தூவுவதன் மூலம் உறைபனி உருவாவதை குறைக்க ஒவ்வொருவரும் தங்களின் பங்களிப்பை வழங்கலாம். மிதிவண்டி பயணத்தில் கூடுதல் கவனம் தேவை. வழுக்கும் சாலைகளில் மிதிவண்டியை தள்ளிச் செல்வது அல்லது தற்காலிகமாக அதை பயன்படுத்தாமல் இருப்பதே பாதுகாப்பானது. குளிர்காலத்தில் எளிய ஆனால் சரியான முடிவுகள் மிக கடுமையான விளைவுகளை தவிர்க்க உதவும் என்பதே நிபுணர்களின் ஒருமித்த கருத்தாகும்.
ஸ்மார்ட் போன் பயன்பாடுகள் மற்றும் இணையதள செய்தி செயலிகளின் வளர்ச்சி காரணமாக பாரம்பரிய குறுஞ்செய்திகளின் பயன்பாடு தொடர்ந்து குறைந்து வந்தாலும் புத்தாண்டு கொண்டாட்ட நேரம் சுவிட்சர்லாந்தில் இன்னும் எஸ் எம் எஸ் அனுப்பலுக்கான முக்கிய தருணமாகவே இருந்து வருகிறது. கடந்த புத்தாண்டு மாற்றத்தின் போது சுவிட்சர்லாந்து முழுவதும் மொத்தமாக ஏழு தசம் ஏழு கோடி எஸ் எம் எஸ் மற்றும் எம் எம் எஸ் செய்திகள் பரிமாறப்பட்டுள்ளதாக தொலைத்தொடர்பு நிறுவனங்கள் தெரிவித்தன. சுவிஸ்கோம், ஆரஞ்ச் மற்றும் இன்சீம் ஆகிய நிறுவனங்கள் இணைந்து இந்த எண்ணிக்கையை பதிவு செய்துள்ளன. இதில் சுவிஸ்கோம் நிறுவனம் மாத்திரம் நான்கு தசம் இரண்டு கோடி செய்திகளை பதிவு செய்தது. இது இரண்டாயிரத்து பதினொன்று பன்னிரண்டு புத்தாண்டு மாற்ற காலத்தோடு ஒப்பிடுகையில் சுமார் பத்து சதவீத குறைவாகும். சமூக ஊடகங்கள் மற்றும் இணைய அடிப்படையிலான மெசேஜிங் செயலிகள் அதிகரித்ததே இதற்கான முக்கிய காரணமாக கூறப்படுகிறது. இதற்கு மாறாக ஒரேஞ்ச் நிறுவனம் நேர்மறையான வளர்ச்சியை பதிவு செய்தது. கிறிஸ்துமஸ் காலத்தில் காணப்பட்ட உயர்வு போக்கை தொடர்ந்து புத்தாண்டு நாளில் ஒரேஞ்ச் வாடிக்கையாளர்கள் அனுப்பிய செய்திகளின் எண்ணிக்கை இரண்டு தசம் ஒன்பது சதவீதம் உயர்ந்து மூன்று தசம் ஐந்து கோடி எஸ் எம் எஸ் மற்றும் எம் எம் எஸ் செய்திகள் பரிமாறப்பட்டன. வரம்பில்லா எஸ் எம் எஸ் சந்தாக்கள் இந்த வளர்ச்சிக்கு முக்கிய காரணமாக அமைந்துள்ளதாக நிறுவனம் விளக்கமளித்தது. இதற்கிடையில் சன்ரைஸ் நிறுவனத்திடமிருந்து இந்த ஆண்டு புத்தாண்டு தொடர்பான அதிகாரப்பூர்வ தரவுகள் வெளியாகவில்லை. இருப்பினும் கடந்த டிசம்பர் இருபத்தைந்தாம் தேதி சன்ரைஸ் நிறுவனம் வெளியிட்ட தகவலில் செய்தி அனுப்பல் எண்ணிக்கையில் குறிப்பிடத்தக்க சரிவு ஏற்பட்டிருந்தது குறிப்பிடத்தக்கது. இன்றைய டிஜிட்டல் காலத்தில் வாட்ஸ்அப், மெசஞ்சர் போன்ற செயலிகள் ஆதிக்கம் செலுத்தினாலும் புத்தாண்டு வாழ்த்துக்களை பாரம்பரிய குறுஞ்செய்தி மூலம் பகிரும் பழக்கம் சுவிட்சர்லாந்தில் இன்னும் முழுமையாக மறைந்து விடவில்லை என்பதை இந்த புள்ளி விவரங்கள் காட்டுகின்றன. ஐரோப்பாவில் நிலவும் கடும் குளிர்கால வானிலை காரணமாக சுவிட்சர்லாந்தின் தேசிய விமான சேவை நிறுவனமான சுவிஸ் மேலும் பல விமானங்களை ரத்து செய்ய வேண்டிய நிலைக்கு தள்ளப்பட்டுள்ளது. சனிக்கிழமை மாத்திரம் பன்னிரண்டு தனித்தனி விமானங்கள் ரத்து செய்யப்பட்டதாக நிறுவனத்தின் செய்தி தொடர்பாளர் கீஸ்டோன் எஸ் டி ஏ செய்தி நிறுவனத்திடம் விளக்கமளித்தார். ரத்து செய்யப்பட்ட விமானங்களில் சூரிச் நகரிலிருந்து பிரான்சின் நிஸ், ஜெர்மனியின் பிராங்க்ஃபர்ட் மற்றும் டூசல்டார்ஃப், இங்கிலாந்தின் லண்டன், இத்தாலியின் மிலான் மற்றும் லக்சம்பர்க் ஆகிய நகரங்களுக்கு இயக்கப்படவிருந்த வருகை புறப்பாடு விமானங்கள் அடங்கும் என சுவிஸ் தெரிவிக்கிறது. மேலும் சனிக்கிழமை சூரிச் கிளோட்டன் விமான நிலையத்தை நோக்கி வரும் அனைத்து விமானங்களும் சராசரியாக ஒன்று தசம் ஐந்து மணி நேரம் தாமதமாக வந்து சேரும் என எதிர்பார்க்கப்படுவதாக செய்தி வெளியானது. தற்போதைய வானிலை சூழலில் விமானங்களில் பனியை அகற்றும் டி ஐசிங் நடவடிக்கைகள் அவசியமாக இருப்பதால் அவை தாமதத்துக்கு முக்கிய காரணமாக உள்ளன என சுவிஸ் விளக்கமளித்தது. நாட்பட்ட மாற்றங்களை கருத்தில் கொண்டு நாளின் பிற்பகுதியில் கூடுதல் திருத்தங்கள் செய்யப்பட வேண்டிய சூழலும் உருவாகலாம் என்றும் நிறுவனம் எச்சரித்தது. இந்த ஆண்டின் தொடக்கம் முதல் வானிலை காரணமாக மொத்தம் தொன்னூற்று மூன்று சுவிஸ் விமானங்கள் ரத்து செய்யப்பட்டுள்ளதாக சுவிஸ் தெரிவித்தது. லுஃப்தான்சா குழுமத்தின் ஒரு பகுதியாக செயற்படும் இந்த நிறுவனத்தின் தகவலின்படி இந்த மாதம் மாத்திரம் சுமார் பத்தாயிரம் பயணிகள் இந்த விமான ரத்துகளினால் பாதிக்கப்பட்டுள்ளனர். ஒரு விமானம் இயக்க முடியாத சூழல் ஏற்பட்டால் பயணிகள் எவ்வளவு விரைவாக முடியுமோ அவ்வளவு விரைவில் மாற்று விமானங்களுக்கு முன்பதிவு செய்யப்படுவார்கள் என சுவிஸ் தெரிவித்தது. மேலும் பயணிகள் கோரிக்கை விடுத்தால் வாடிக்கையாளர் சேவை மற்றும் சுவிஸ் செயலியின் மூலம் விமான டிக்கெட் தொகை திருப்பி செலுத்தப்படும் என்றும் கூறப்படுகிறது. ஏற்கனவே கடந்த வியாழனன்று ஐரோப்பாவில் நிலவும் வானிலை காரணமாக அடுத்த சில நாட்களிலும் கூடுதல் விமான ரத்துகள் ஏற்படலாம் என சுவிஸ் அறிவித்தது.
வானிலை நிலைமைகள் எப்போது மாறிக்கொண்டே இருப்பதால் குறுகிய நேர அறிவிப்பில் விமானங்கள் ரத்து செய்வது சில சமயங்களில் தவிர்க்க முடியாதது என்றும் நிறுவனம் தெரிவித்தது. நாங்கள் மீட்டியோஸ் வாய்ஸ் நிறுவனத்தோடு நெருக்கமான தொடர்பில் இருந்து தினமும் ஒவ்வொரு வழித்தடத்தையும் கவனமாக கண்காணித்து வருகிறோம் என்றும் சுவிஸ் தெரிவித்தது. அதிகரித்த பணிச்சுமை காரணமாக கூடுதல் பணியாளர்களும் பணியில் அமர்த்தப்பட்டுள்ளனர். இதற்கிடையில் சனிக்கிழமை காலை வரை ஜெனீவா கோயின்ட்ரின் ஏர்போர்ட் விமான நிலையத்தில் எந்த விமான ரத்தும் பதிவாகவில்லை என விமான நிலையத்தின் செய்தி தொடர்பாளர் கீஸ்டோன் எஸ்டிஏவுக்கு தெரிவித்தார். சுவிட்சர்லாந்தின் ஜூக் கண்டோனில் உள்ள மோர்கார்டன் பகுதியில் உள்ள சாட்டல்ஸ்திராச சாலையில் சனிக்கிழமை பிற்பகல் இரண்டு நாற்பத்தைந்து அளவில் இரண்டு கார்கள் நேருக்கு நேர் மோதிக்கொண்ட விபத்து நிகழ்ந்தது. பனி படர்ந்திருந்த சாலையில் முப்பது வயதுடைய பெண் ஓட்டுநர் கட்டுப்பாட்டை இழந்து எதிர் திசை பாதைக்கு சென்றது இந்த விபத்துக்கு காரணமாக அமைந்ததாக போலீசார் தெரிவித்தனர். இந்த மோதலில் விபத்துக்கு காரணமான பெண் ஓட்டுநர் லேசான காயங்களோடு தப்பிய நிலையில் எதிரே வந்த காரை ஓட்டிய அறுபத்தேழு வயதான பெண் கடுமையான காயங்களை அடைந்தார். இருவருக்கும் சம்பவ இடத்திலேயே அவசர மருத்துவ சிகிச்சை வழங்கப்பட்டு பின்னர் மருத்துவமனைக்கு கொண்டு செல்லப்பட்டனர். நோயாளிகளை மீட்பது, விபத்து தொடர்பான பதிவுகள் மற்றும் சேதமடைந்த வாகனங்களை அகற்றும் பணிகள் இடம்பெறுவதால் விபத்து நடந்த பகுதியில் சட்டஸ்திராஸ் சாலை தற்காலிகமாக மூடப்பட்டது. இதற்கிடையில் அதே கண்டோனில் உள்ள பார் நகராட்சியின் நோய்ஹைமஸ்திராஸ் சாலையில் வெள்ளிக்கிழமை இரவு சுமார் ஒன்பது முப்பது அளவில் மற்றொரு விபத்தும் பதிவானது. பதினெட்டு வயதுடைய புதிய ஓட்டுநர் ஒருவர் வாகன கட்டுப்பாட்டை இழந்து சாலையிலிருந்து விலகி அருகிலுள்ள புதர் பகுதிக்குள் சுமார் நூறு மீட்டர் தூரம் சென்ற பின்னர் அவரது வாகனம் சாலை ஓரத்தில் நின்றதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. இந்த விபத்தில் அந்த இளைஞர் லேசான காயங்களோடு மருத்துவமனைக்கு பரிசோதனைக்கென அனுப்பப்பட்டார். அவருக்கு வழங்கப்பட்டிருந்த தற்காலிக ஓட்டுநர் உரிமம் நிர்வாக நடவடிக்கைகளுக்கென சாலை போக்குவரத்து அலுவலகத்திடம் ஒப்படைக்கப்பட்டுள்ளது. விபத்துக்கான துல்லியமான காரணங்களை கண்டறிய சுகர் போலீசார் மேலதிக விசாரணைகளை மேற்கொண்டு வருகிறது. குளிர்காலத்தில் பனி மற்றும் வழுக்கலான சாலைகள் காரணமாக விபத்துகள் அதிகரித்து வரும் நிலையில் ஓட்டுநர்கள் மிகுந்த கவனத்தோடு பயணம் செய்ய வேண்டும் என அதிகாரிகள் மீண்டும் அறிவுறுத்துகின்றனர். சென்ட் காலன் பகுதியில் சனிக்கிழமை இரவு போலீஸ் துரத்தலில் ஈடுபட்ட முப்பத்தைந்து வயதுடைய கார் ஓட்டுநர் பல வாகனங்களோடு மோதியதோடு போலீசாரை எதிர்த்து வன்முறையிலும் ஈடுபட்ட சம்பவம் பெரும் பரபரப்பை ஏற்படுத்தியுள்ளது. இந்த சம்பவத்தில் சுமார் ஒன்று தசம் ஐந்து லட்சம் சுவிஸ் பிராங்க் மதிப்பிலான சொத்து சேதம் ஏற்பட்டுள்ளதாக அதிகாரிகள் தெரிவித்தனர். போலீஸ் தகவலின்படி இரவு ஒன்பது மணிக்கு சற்று முன் அந்த நபர் ஏ ஒன்று நெடுஞ்சாலையில் சென்ட் காலன் விங்லன் பகுதியிலிருந்து சென்ட் மாக்ரத்தன் நோக்கி காரை ஓட்டிச் சென்றார். அவரது ஓட்டும் விதம் சந்தேகமாக இருந்ததால் சென்ட் காலன் நகர போலீசார் வாகன குழு அவரை நிறுத்த முயன்றது. ஒளி குறியீடுகள் மூலம் வாகனத்தை நிறுத்துமாறு அறிவுறுத்தப்பட்ட போதிலும் ஓட்டுநர் அதனை புறக்கணித்து வேகமாக சென்றதுடன் சென்ட் காலன் சென்ட் ஃபிடன் வெளியேற்றம் வழியாக நெடுஞ்சாலையை விட்டு வெளியேறினார். இதைத் தொடர்ந்து போலீசார் துரத்தலை தொடங்கினர். ரோஷாக்கர் ஸ்திராச வழியாக ப்ளூர்ஹாஃப் ஸ்திராச சென்றபோது தப்பியோடிய கார் பல நிறுத்தப்பட்டிருந்த வாகனங்களிலும் எதிரே வந்த சென்ட் காலன் நகர போலீசாரின் வாகனத்திலும் மோதி விபத்துக்குள்ளானது. அதற்கு பிறகு ஓட்டுநர் வாகனத்திலிருந்து வெளியேற மறுத்து மீண்டும் ஓட முயற்சித்த போது மற்றொரு காவல் வாகனத்தோடு மோதினார். இதனால் அவரது கார் முழுமையாக செயலிழந்தது. பின்னர் நடந்த கைது நடவடிக்கையின் போது அந்த முப்பத்தைந்து வயதுடைய நபர் கடுமையாக எதிர்த்ததாக போலீசார் தெரிவித்தனர்.
பரிசோதனைகளின் அடிப்படையில் அவர் வாகனம் ஓட்ட தகுதியில்லாத நிலையில் இருந்ததாகவும் அவரது இரத்தம் மற்றும் சிறுநீர் மாதிரிகள் எடுக்கப்பட்டதோடு ஓட்டுநர் உரிமமும் பறிமுதல் செய்யப்பட்டதாக கூறப்படுகிறது. முன்னெச்சரிக்கை நடவடிக்கையாக இரண்டு போலீசார் மருத்துவமனைக்கு அனுப்பப்பட்டனர். இதில் ஒருவர் லேசான காயமடைந்திருக்கலாம் என முதற்கட்ட தகவல்கள் தெரிவிக்கின்றன. இந்த விபத்து தொடர்பான விசாரணையை சென்ட் காலன் கண்டோனல் போலீசார் மேற்கொள்கின்றனர். மேலும் போலீசாரை ஏமாற்றி தப்பிச் செல்லும் முயற்சிக்கு முன்பு அந்த நபர் அப்ட்வில் பகுதியில் உள்ள வீசன் பாக்ஸ்திராசவில் ஒரு உலோக கம்பத்தையும் நிலத்தடி கார் நிறுத்தத்தின் வெளியேற்ற தடுப்பையும் சேதப்படுத்தியதாகவும் சேதத்தை அறிவிக்காமல் அங்கிருந்து சென்றதாகவும் கூறப்படுகிறது. அப்பேன்சல் அவுசஹார்டன் கண்டோனில் வசிக்கும் சுவிஸ் குடிமகனான இந்த நபர் மீது சென்ட் காலன் கண்டோனின் அரசு வழக்கறிஞர் அலுவலகத்தில் புகார் பதிவானது. சம்பவத்தை பார்த்தவர்கள் அல்லது தகவல் வழங்கக்கூடியவர்கள் ஓபர் பூரன் காவல் நிலையத்தை தொடர்பு கொள்ளுமாறு சென்ட் காலன் கண்டோனல் காவல்துறை பொதுமக்களை கேட்டுக் கொண்டுள்ளது. இந்நிலவோடு சுவிஸ் தமிழ் டிவியின் இன்றைய பிரதான செய்திகள் நிறைவுக்கு வருகின்றன. இதுபோன்ற மேலதிக செய்திகளை பார்வையிட எங்களுடைய இணையதளமான Swiss Tamil twenty four dot com ஐ அணுகுங்கள். வணக்கம்.
சுவிட்சர்லாந்து வாழ் தமிழ் சொந்தங்களுக்கு வணக்கம். நீங்க இல்லாம நாங்க இல்ல. உங்களோட அன்பும் ஆதரவுமே எமது சுவிஸ் தமிழ் டிவியின் வெற்றி. எங்களோட சேனலை இது வரைக்கும் சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க இப்பவே சப்ஸ்கிரைப் பண்ணி ஆதரவு தாங்க. உங்க அன்புக்கு மிக்க நன்றி.